சில நேரங்களில் நம்ம மனதில் நினைக்காததெல்லாம் வாக்கியங்களாக மாறி வரும். நம்ம அடியேனுடைய மனதிற்கு இதெல்லாம் எட்டியது, இதை மட்டும் இன்று சொல்வோமா அப்படின்னு நினைக்கும் போது அதை தாண்டி சில வாக்கியங்கள் நாமே நினைக்காதது போலெல்லாம் வந்து கோர்வையாக வரும். வரும்போது அடியேனும் நினைத்தது உண்டு, அப்பன் யாருக்கோ இதை சொல்ல விருப்பப்படுறாரு அப்படின்ட்டு பூஜையில் இருக்கும்போது அந்த பேசும்போது அதை அப்படித்தான் நினைத்து கொள்ள வேண்டியது இருக்கும். ஒரு சில அடியார் பெருமக்கள் எப்படியோ அடியேனை தொடர்பு கொண்டு விடுகிறார்கள். தொடர்பு கொண்டு அவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது நாம் எந்த இடத்தில் அந்த வாக்கியங்கள் புதிதாக வந்தது என்று நினைத்தோமோ அவ்வாக்கியத்தை குறிப்பிட்டு சொல்லி, இந்த இடத்திலே அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லி, அது என்னவோ செய்துவிட்டது, என் மனதை மாற்றியது, அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த இடத்தில் நம்ம மனது இருக்குல்ல, இந்த அடியனுடைய மனது, நாம் சொல்கின்றோம் அல்லவா எல்லோருமே சிவம்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இந்த உள்ளத்துக்குள் இருக்கின்ற அந்த சிவத்தை நம்மால் உணர முடிகிறது. தியானத்தின் மூலமாக உணரலாம், தவத்தின் மூலமாக உணரலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மூலமாக உணர முடியும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலையில அடியேன் வார்த்தைகளாக சில விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அது அடியேன் பேசியதில்லை, அடியேன் உள்ளத்திலிருந்து இறைவன் பேசியது அப்படிங்கிறத அப்பதான் தெரிந்து கொள்ள முடிகிறது. எப்பொழுதும் சொல்வது ஒன்றுதான், உங்களுக்குள் இறைவன் இருக்கின்றார், உங்களுக்குள் இறைவன் இருக்கின்றார். அவர் சொல்கின்றார், நமது வாழ்க்கைக்கு எது தேவை என்பதை தெளிவாக சொல்கின்றார். ஆனால் அது ஏதோ மனது சொல்வது போல நினைத்து கொண்டு அதை நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக் கொள்கிறோமா அப்படின்னு நினைத்து கொண்டு அவ்விஷயங்களை உதாசீனப்படுத்தி விட்டு செல்லும் பொழுது வேறொருவர் மூலமாக இறைவன் சொல்கின்றார். எது உங்களுக்கு தேவையோ, எது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறதோ அதை இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து சொல்லுகின்றார். இது அனுபவபூர்வமாக உணர்ந்தது. இன்னும் சொல்ல போனால் நிறைய அடியார் பெருமக்களுக்கு நாம் தொகுத்து வழங்குகின்றோம் அல்லவா இந்த சேனலில் வரக்கூடிய காணொளிகள், இதுதான் நமதுனே தெரியாமல் நிறைய பேர் வந்து பல்வேறு சேனலில் இந்த குரலை பதிவிடுறாங்க இல்லையா, வேறு வேறு சேனலில் பதிவிடுறாங்க. அங்கெல்லாம் சில பேர் போய் தங்களுடைய சந்தேகங்களை கேட்பதாக சில அடியார் பெருமக்கள் தெரிவித்தார்கள். அங்கெல்லாம் கேட்குறாங்க ஐயா அப்படின்ட்டு. அதற்கான விடையும் அவரே ஏதோ ஒரு விதத்தில் வந்து கொடுத்து விடுகின்றார். இன்னும் சொல்லப்போனால் இந்த இசையெல்லாம் இணைத்து கேட்கும் போதே புல்லரிக்கிறது அப்படிங்கிற மாதிரியான சில இசைகளை எல்லாம் இணைத்து இந்த குரலோடு சேர்ந்து பதிவிடுவார்கள். அடியேனும் ஒரு சில அந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்டிருக்கேன். நமக்கே ஒரு மாதிரி இருக்கும், அப்பா அப்படின்ட்டு. ஏன்னா நான் அடியேன் பேசியதா அப்படிங்கிறத விட அந்த இசையோடு சேர்ந்து கேட்கும் பொழுது ஒரு மாதிரி தான் இருக்கிறது.
பல்வேறு சேனல்கள் அதை போடும் போதும் நமக்கும் சில விஷயங்கள் வரும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல என்னன்னா, ஒரு அடியார் வந்து, ஐயா நீங்கள் பேசும்போது அந்த இசையோடு சேர்ந்து பேசுங்கள், இன்னும் நன்றாக இருக்கும் அப்படிங்கும் போது அடியேன் தெரிவித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இது ஒப்பனைகள் எல்லாம் இல்லை, இது ஒப்பனைக்காக அல்ல, இசையோடு சேர்ந்தால்தான் அப்படிங்கிறதோ அல்லது இன்னும் நிறைய இந்த புகைப்படங்கள் எல்லாம் வந்துட்டு அலங்கரித்து வைத்தால்தான் அப்படிங்கிறதற்காக அடியேன் இதை செய்யவில்லை. இறைவனும் அந்த கட்டளை எல்லாம் அடியேனுக்கு இடவில்லை. பூஜையிலே இருக்கும் பொழுது அடியேன் மனதிலே இறைவன் என்ன உரைக்கின்றாரோ அதைத்தான் வார்த்தைகளாக எடுத்து வாக்கியங்களாக மாற்றி அடியேன் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது. இதிலே ஞானாசிரிய பெருமக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் சைவ சித்தாந்தத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஞானாசிரிய பெருமக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு குழப்பமும் வருகிறதல்லவா? என்னன்னா, குருமார்கள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா சைவ சித்தாந்தத்தில் நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க. நம்ம தேடி அறிந்து கொள்ள வேண்டிய நிறைய சைவ சித்தாந்த குருமார்கள் இருக்கிறார்கள். நம்ம நால்வர் பெருமக்களை பற்றி நன்கறிந்திருப்போம், 63 நாயன்மார்களை பற்றி நன்கறிந்திருப்போம். இப்போ இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், இந்த சைவ சித்தாந்தம் அப்படிங்கிறத மக்களுக்கு புரியும் வகையிலே எடுத்து செல்லக்கூடிய இன்றைய காலகட்டத்திலே இருக்கக்கூடிய அந்த ஆசிரிய பெருமக்கள், ஞானாசிரிய பெருமக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுடைய சொற்பொழிவுகளை எல்லாம் கேளுங்கள் அப்படின்னு தான் அடியேன் எப்பொழுதுமே சொல்றது. அடியேனுக்குள் சிவபக்தியை ஏற்படுத்தியது அப்படின்னு பார்த்தோன்னா எந்த வயசு அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. சின்ன வயசுல கிராமத்தில் மண்ணில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும் போது இந்த மண்ணை உருண்டை பிடிச்சி குழந்தைங்க விளையாடுறப்ப அடியேனுக்கு தோன்றுவதையெல்லாம் ஒரு சிவலிங்கத்தை செய்ய வேண்டும் என்பதுதான். அது எந்த வயதில் அந்த சிவபக்தி ஏற்பட்டது, அந்த சிவமந்திரத்தை அடியேன் எப்படி கூறினேன் அப்படிங்கிற விஷயமெல்லாம் தெரியாது. எந்த உபதேசமாகவும் வரவில்லை, யாராவது இதை சொல் என்றும் சொல்லவில்லை, அது தானாக தோன்றியதா என்றும் தெரியவில்லை. இறைவன் இட்ட கட்டளைப்படி நாம் செல்கின்றோம். சில இடங்களிலே அடியேன் சிறு குழந்தைகளை எப்பொழுதுமே கவனிப்பது உண்டு. மனதிலே ஒரு குழப்பம் வருகிறது என்றால் சிறு குழந்தையைவோ அல்லது யாரேனும் பேசி கொண்டிருக்கிறார்கள் என்றும் பொழுது அவர்களை உன்னிப்பாக கேட்பதுண்டு, அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்பதுண்டு. என நிகழ்காலத்திலே இருங்கள் என்று நிறைய இடங்களில் அடியேன் குறிப்பிடுவதற்கான காரணம், ஞானாசிரிய பெருமக்கள் அதை கூறுகிறார்கள், நிகழ்காலத்திலே வாழ்ந்து பழகுங்கள் அப்படின்னு சொல்றது. அப்படி ஞானாசிரிய பெருமக்கள் கூறுகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம் இருக்கும் என்பதை நாம் வாழ்ந்து பார்த்தால் தான் தெரியும். அப்ப நிகழ்காலத்தில் இருப்பது என்றால் அனைவர் பேசுவதையும் கேளுங்கள்.
அனைவர் எல்லோருமே செயல்படுவதையும் உற்று நோக்குங்கள். ஏன் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அடியார் பெருமக்களே. உங்களுக்குள் ஒரு கேள்வி எழுகிறது என்றால் அதற்கு தீர்வு காணாமல் அந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. அது ஒரு குழப்பத்திலேயே ஓடும். வாழ்க்கை என்பது குழப்பத்திலே தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படி குழப்பத்திலே தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றோம், விடை தெரியாமல் அந்த கேள்வியை சுமந்து கொண்டு போகும்போது பாரம் ஏறிக்கொண்டே இருக்கும். நாம் தேட வேண்டும், அல்லது இறைவன் என்ன சொல்ல வருகிறார் என்பதை உற்று நோக்க வேண்டும். அவ்வளவுதான் விஷயம். நம்ம தேடுறது இல்லை, நமக்கு தெரியாதோ அப்படின்னு விட்டுட்டு கடந்து செல்லும் பொழுது இறைவன் அதற்கான பதிலை உங்களுக்கு கொடுப்பார். நாம் காது கொடுத்து கேட்க வேண்டும். அந்த விடை எங்கிருந்தெல்லாம் வரும்? எங்கிருந்தெல்லாம் வரும்? ஞானாசிரிய பெருமக்களிடமிருந்து கிடைக்கும், இல்லை என்றே சொல்லவில்லை. அவர்கள் அந்த உரையிலே எழுதியிருப்பதை நமக்கு விளக்கும் பொழுதும், அவர்கள் அறிந்த சில உண்மைகளை நமக்கு எடுத்து இயம்பும் பொழுதும் அந்த விடைகள் எல்லாம் கேட்கும். ஆனா சைவ சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்லும் பொழுது நமக்கு அதற்கான விளக்கம் புரியாமல் கூட இருக்கும். அப்பொழுதும் அதற்கான தெளிவு நமக்கு கிடைத்திருக்காது. ஞானாசிரிய பெருமக்களை தொடர்பு கொண்டு விளக்கம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் இருந்திருக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு சிவபெருமான் என்ன செய்கின்றார் என்றால், சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாகவே அதற்கான தெளிவை ஏற்படுத்த முற்படுகின்றார். சுற்றி யார் இருக்கிறார்கள்? என்னை சுற்றி ஞானாசிரிய பெருமக்கள் இல்லை, சிவனடியார்கள் இல்லை, சிவபக்தர்கள் இல்லை. பின் அவர் சிவபக்த, அதாவது ஒருத்தர் சிவபக்தனாகவே இல்லை, சிவனடியாராகவே இல்லை, அவர் சொல்கின்ற வார்த்தையை அடியேன் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவர் என்ன சொல்கிறார் என்பதை நான் எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்? தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் இவர்கள் மூலமாகத்தான் பேசுவார், இவர்கள் சொல்வது வாயிலாகத்தான் நமக்கு விடை சொல்வார் என்றெல்லாம் இல்லை. குழந்தை, குழந்தை மழலையாக பேசக்கூடிய குழந்தையின் வார்த்தையில் உங்களுக்கான விடை இருக்கும். உங்கள் கேள்விக்கான விடை எங்கிருக்கும்? குழந்தைகள் பேசக்கூடிய வார்த்தையில் இருக்கும். அதே போல ஒரு இளைஞன் பேசக்கூடிய வார்த்தை, அதே போல ஒரு நடுத்தர வயது ஆண் பேசக்கூடிய, பெண் பேசக்கூடிய, இது மாதிரி எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் ஆசிரியர் பெருமக்களாகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் சொன்னால்தான் அதன் உண்மை இருக்கும் அப்படிங்கிறது பொருள். நமது சைவ சித்தாந்தத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற ஞான உரைகளுக்கான விளக்கம் அவர்கள் கொடுத்தால் சரியாக இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் நீங்கள் உங்கள் மனதில் எழக்கூடிய சிறு சிறு கேள்விகளுக்கு அவர்களை அணுகி அதற்கான விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு இறைவன் உங்கள் அருகாமையில் இருப்பவர்கள் மூலமாக வந்துட்டு விடையை கொடுப்பார். காது கொடுத்து கேட்கணும். 70 வயசுல இருக்கவர் சொன்னா தான் நான் கேட்பேன், இது பிஞ்சு குழந்தை, அது என்ன சொல்ல போகுதுன்னு தவிர்த்து விட்டு சென்றால் உங்கள் கேள்விக்கான விடை எப்பொழுதும் கிடைக்காது.
வயதை அந்த இடத்தில் நாம் காணவே கூடாது. எப்பொழுதுமே யார் சொல்கிறார்கள், எப்படிப்பட்டவர்கள் சொல்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாம் கிடையாது. உங்களுக்கான கேள்விக்கான பதில் எங்கிருந்து வரும், எப்படி வரும் அப்படிங்கிறத யாருனாலையும் சொல்ல முடியாது. சிவபெருமான் எப்படியாவது உங்களுக்கு புரிகின்ற மொழியிலே நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று அதற்கான ஏற்பாடுகளை செய்து விடுவார். அதற்கான பதில்களையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பார். ஆனா அந்த நேரத்தில் நம்ம மனதில் கர்வம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடியேன் யார்கிட்ட இருந்து உபதேசம் பெறுவேன், யாரிடமிருந்து நான் தெளிவு பெற வேண்டும் என்று நினைக்கின்றேன், பெரிய ஞானாசிரிய பெருமக்களிடமிருந்து அடியேன் கேட்டு தெளிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன், ஆனால் அவர்களை என்னால் தொடர்பு கொள்ள முடியவில்லை, அது வரையிலும் நான் பொறுத்திருக்கின்றேன் அப்படின்னா அப்பொழுது அவர்களுக்கு கிடைக்கப் போவது தாமதம், தாமதம். ஏன்னா ஞானாசிரிய பெருமக்கள் எப்பொழுதுமே சிவசிந்தனையிலே இருப்பார்கள், சிவ பூஜை செய்து கொண்டே இருப்பார்கள். எப்பொழுதாவது நம்மை போன்ற என்ன சொல்றது, ரொம்ப கடையவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்பதான் ஆரம்ப புள்ளியில நம்ம இருக்கோம் அப்படின்னு நம்ம எல்லாம் சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பை இறைவன் எப்பொழுது அவர்களுக்கு ஏற்படுத்தி தருகிறார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் பொது வழிக்கு வருகிறார்கள், நம் ஐயப்பாடுகளை தீர்த்து வைக்கிறார்கள். அதுவரையிலும் இந்த சந்தேகத்தை நாம் தூக்கி கொண்டே இருக்க வேண்டுமா அப்படின்னா, நாம் இந்த இயற்கையை உற்று நோக்கும் பொழுது, இந்த இயற்கையை கவனிக்கும் பொழுது, ஒன்று இயற்கையை கவனிக்கும் பொழுது நமக்கு அதில் உள்ள விடை கிடைக்கக்கூடும். நாம் செய்ய வேண்டியது ஒன்று, நிகழ்காலத்திலே வாழ வேண்டும். அனைவர் பேசுவதையும் காது கொடுத்து கேட்க வேண்டும். நாம் பேச வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. பேசுவதை குறைத்து கொண்டு கேட்பதை அதிகப்படுத்தி கொண்டாலே நமக்கான விடை கண்டிப்பாக இயற்கையின் மூலமாக சிவபெருமான் வாயிலாக கிடைக்கக்கூடும். அவருக்கு எந்த கருவியின் மூலமாக நீ கேட்கின்ற அந்த கேள்விக்கு விடை சொல்ல வேண்டும் என்பதை அவர் நன்கறிவார். ஏன்னா ஒரு சிலர் தனக்கு பிடித்தவர்கள் சொன்னால்தான் ஏற்றுக்கொள்வார்கள், ஒரு சிலர் யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்கள், ஒரு சிலர் யார் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சுயமாக சிந்தித்து உணர்ந்தால்தான் ஏற்றுக்கொள்வார்கள். அதுபோல யார் மூலமாக உங்களுக்கு உணர வைக்க வேண்டும் என்று இறைவன் நினைக்கிறாரோ அவர்கள் வாயிலாகவே உங்களுக்கு இறைவன் அந்த கேள்விக்கான விடையை சொல்லுவார். அதனால தான் சொல்றது, எப்பொழுதுமே வயதை பார்க்காதீர்கள். ஏன்னா அது அனுபவமிக்க, ஏற்கனவே சிவபக்தியில் ஒரு நிலையை அடைந்த பக்குவப்பட்ட ஆன்மாவாக இருக்கும். அதற்கு உடல்தான் ரொம்ப இளையதை தவிர அந்த ஆன்மா வந்துட்டு ரொம்ப இளையதல்ல, அது பக்குவப்பட்ட ஆன்மா. அப்ப அந்த ஆன்மா தங்கியிருக்கின்ற உடல் குழந்தையாக இருக்கலாம், ஆனால் அந்த ஆன்மா அப்படிங்கிறது ரொம்ப முதிர்ந்தது. அப்ப அதை காது கொடுத்து கேட்க வேண்டும். உங்களுக்கான விடை அங்கிருந்து கண்டிப்பா கிடைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். இது சாதாரண விஷயம் அல்ல, இது சாதாரண விஷயம் அல்ல, உணர வேண்டிய விஷயம்.
இனி ஒவ்வொரு நிமிடத்தையும் நாம் கவனிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். அவ்வாறு உணர்ந்து கொண்டோமேயானால் நாம் கேட்கின்ற பல கேள்விகளுக்கும் நமக்கான விடை கிடைக்கக்கூடும். யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்கள் மனதில் எழுந்த கேள்விகளுக்கான பதில் இதிலும் கூட இருக்கும்.